தமிழகத்தில் உள்ள அனைத்து கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களிலும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை தொடங்கியது. தேனியில் வாடிக்கையாளர்களுக்கு தங்க காசு பரிசளிக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேனியில் உள்ள கோ ஆப்டெக்ஸ் விற்பனை மையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 30% தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். செட்டிநாடு சேலை, கண்டாங்கி சேலை, கோவை வெண்பட்டு, அசல் வெற்றி ஜரிகை காஞ்சிபுரம் பட்டு, பரமக்குடி காட்டன், குர்தா வேட்டி, சுடிதார், நவீன காலத்திற்கு ஏற்ப ஜீன்ஸ் டாப்ஸ் என இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய பல வகையான ரகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. 2000 ரூபாய்க்கு வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பரிசு கூப்பன் வழங்கப்பட்டு கூப்பனில் குறிப்பிட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளிக்கும் வாடிக்கையாளர்களை மண்டல அளவில் தேர்ந்தெடுத்து முதல் பரிசாக 5 நபர்களுக்கு 8 கிராம் தங்கமும், இரண்டாம் பரிசாக 15 நபர்களுக்கு 4 கிராம் தங்கமும் பரிசாக வழங்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பினை அனைத்து தரப்பினர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். மகளிருக்கான இயற்கை சாயமிட்ட ஆர்கானிக் காட்டன் சேலைகள், ஜெயகார்த்திகா என்ற புதிய சேலை ரகம் மற்றும் ஆடவருக்கு 100% பருத்தி சட்டை, பட்டு சட்டைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி பொதிகை கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகைக்கான 30% சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தங்கமழை பரிசு கூப்பன் திட்டம், கனவு நனவு திட்டம் என பல்வேறு சலுகைகளும் அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு 16 கோடியே 50 லட்சம் ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
வருடா வருடம் இங்கே தான் நான் வந்து தீபாவளிக்கு எனக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் இங்கே தான் வாங்குவேன் நான். பெட்ஷீட்டு, சாரீஸு, பட்டு சாரீஸு, காட்டன் சாரீஸு எல்லாமே நல்லாயிருக்கும். உழைப்பும் நல்லாயிருக்கும். விலையும் 30% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். அதனால் நான் எப்போதும் இங்கே தான் வந்து வாங்கிக்கிறது.